இலங்கையை அண்மையில உலுக்கிய ஒரு சம்பவம், உலகத்துல ஒரு பேசு பொருளான ஒரு சம்பவம் தான். இலங்கையில கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற நிந்தவூர் ஊர்ல அமைந்திருக்கின்ற Qasiful uloom என்கின்ற அரபு கல்லூரி மாணவர்கள் நீரில் மூழ்கி இறந்து போனதுதான். நிந்தவூர்ல இருக்கின்ற Qasiful uloom அரபு கல்லூரியானது மிக பழமையான ஒரு அரபு கல்லூரி. அங்கு நிறைய மாணவர்கள் கற்று உலமாக்களாக வெளியில வெளியாகி இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு Mathrsa தான். இந்த மதரசாவுல கற்றிருந்த மாணவர்கள் அண்மையில இலங்கையில பெய்த தொடர்ச்சியான மழை காரணமாக அந்த பகுதி மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. எனவே அங்கிருக்கின்ற மதரசாக்களிலிருந்து மாணவர்களுக்கு விடுமுறையை வழங்கினாங்க. அப்படித்தான் இந்த Qasiful uloom என்கின்ற அரபு கல்லூரியில கற்றுக்கொண்டிருந்த மாணவர்களுக்கு விடுமுறையை வழங்கியிருந்தாங்க அந்த நிர்வாகம். தங்களுடைய மாணவர்களுடைய வீடுகளுக்கு செல்வதற்கு அதற்கான அனுமதியை அந்த நிர்வாகம் வழங்கியிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளையும் அந்த மதரசாவுடைய நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தாங்க. பஸ் புக் பண்ணி அந்த மாணவர்களை அனுப்பி இருந்தாங்க. இப்படி அனுப்பியிருக்கின்ற பொழுது சம்மாந்துறையில இருக்கின்ற மாணவர்கள், அங்கு படிச்ச மாணவர்கள் தங்களுடைய ஊர்களுக்கு போறதுக்கு அதே பஸ்ல அனுப்பியிருந்தாங்க. பஸ்ல போகும்போது Karaithivuல இருந்து சம்மாந்துறைக்கு போற வழிதான் Mawadipalli. இந்த பகுதியின் ஊடாக போகும்போது அந்த பாதை, அந்த பிரதான வீதி நீரில் மூழ்கி இருந்தது. அப்ப அங்க இருக்கின்ற இராணுவத்தினரும் போலீசாரும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த பாதையால போறது கடினம், ஆபத்தானது, முடிந்தா போங்கன்னு சொல்லி. ஆனா பஸ்ல போக அனுமதி வழங்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அங்க ஒரு உழவு இயந்திரம் டிராக்டர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பக்கத்துல இருந்து அந்த வெள்ளம் கடுமையாக ஏற்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை கடந்து மறு பக்கத்துக்கு கொண்டு சேர்க்கிறதுக்காக அங்க ஒரு டிராக்டர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த டிராக்டர்ல இருந்துதான் அங்க இருக்கின்றவர்களை இங்கும், இங்க இருக்கின்றவர்களையும் அங்கேயும் வெவ்வேறு ஊர்களிலிருந்து பயணம் செய்தவர்களை அங்க இடமாற்றி கொண்டிருந்தாங்க. இப்படித்தான் இந்த மாணவர்களையும் டிராக்டர்ல இடமாற்றி கொண்டிருக்கின்ற பொழுதோ டிராக்டருடைய டயர் அந்த பள்ளத்துல போய் சறுக்கி விழுந்து டிராக்டர் கீழே விழுந்தது. இதனால அந்த டிராக்டர்ல போன 11 பேரும் நீரில் மூழ்கடிக்கப்பட்டு சில பேர் காப்பாற்றப்பட்டு 7 பேர் இறந்து போனாங்க. இது மிகப்பெரிய ஒரு சோகமான சம்பவமாக உலகம் முழுக்க பேசப்பட்டது. மாறி மாறி குற்றம் சாட்டியிருந்தாங்க பொதுமக்கள். அந்த Madrsa நிர்வாகத்தின் மீது மிகப்பெரிய குற்றங்களை முன்வைத்திருந்தார்கள். பிள்ளைகளை ஏன் அவசர அவசரமாக நீங்கள் வீடுகளுக்கு அனுப்பினது, பிள்ளைகளுடைய பெற்றோர்களை நீங்க அழைத்து அவர்களுடைய கையில நீங்க ஒப்படைச்சிருக்கலாம் அப்படின்றெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தாங்க. இதற்கு அந்த Madrsa நிர்வாகம் பதிலளித்திருந்தது. நாங்க பெற்றோர்களுக்கு அறிவிச்சிருந்தோம், எங்களுடைய மதரசாவுல பாதுகாப்பாக இங்க பிள்ளைகளை வச்சிருக்கலாமா அப்படின்னு யோசிச்சோம். ஆனா எங்களோட மதரசாவுல கடுமையான மழை காரணமாக மதரசாவுடைய கூரைகளிலிருந்து நீர் ஒழுகியது.
எங்களுடைய பிள்ளைகள் பாவிக்கிற டாய்லெட், மலசால கூடங்கள் கூட நிரம்பி இருந்தது. இதனால இங்கு அவர்கள் தங்கி இருப்பது அசௌகரியமான விஷயம். எனவே பெற்றோர்களிடம் ஒப்படைப்போம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த விஷயங்களை மேற்கொண்டு நாங்க விடுமுறையை வழங்கினோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுல நாங்க கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னன்னா, ஒரு அனர்த்தம், ஒரு ஆபத்து நடந்ததுக்கு பிறகுதான் நாங்க இதை பற்றியெல்லாம் பேசுவோம். இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம், அல்லது இப்படியான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தால் நாங்கள் ஆபத்துக்களிலிருந்து தவிர்த்து கொண்டிருக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த அனர்த்தங்கள் இடம்பெறுவதற்கு பல காரணங்களை நாங்கள் சுட்டி காட்டலாம். Mathrsa நிர்வாகத்தை பொறுத்த அளவுல Mathrsa நிர்வாகம் இதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே அறிவிச்சிருந்தது, இலங்கையில மிகப்பெரிய ஒரு anartham ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வெள்ளம் தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இதனால வெள்ளம் ஏற்படும், புயல் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது, எனவே முன்னெச்சரிக்கையாக நீங்க இருந்து கொள்ளுங்க அப்படின்னு இலங்கை அரசாங்கம் இது சம்பந்தமாக அறிவித்து விடுத்திருந்தது. Mathrsa நிர்வாகம் இது சம்பந்தமாக கவனத்துல கொண்டிருக்கணும். இலங்கை அரசாங்கம் ஓரிரு வாரங்களுக்கு முன்னரே அறிவிக்கும் போது தங்களுடைய Mathrsa என்ன நிலவரத்துல இருக்கு, பிள்ளைகளை இங்கு பாதுகாப்பாக வைத்திருக்கலாமா அல்லது மாற்று வழிகளை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத Mathrsa நிர்வாகம் கவனத்துல கொண்டிருக்கணும். அந்த வெள்ளம் நிரம்பிய அந்த பாதையினூடாக போகாமல் இன்னும் ஒரு பாதை இருக்கிறது, வயல்வெளியினூடாக அல்லி முல்லை என்கின்ற அந்த பாதை, அந்த பாதையினூடாக பிள்ளைகளை அவங்களுடைய சம்மாந்துறை என்கின்ற ஊருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கலாமா அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க கவனத்துல கொண்டிருக்கணும். போலீசார் நிச்சயமாக ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னா பிள்ளைகளை செல்வதை தடுத்திருக்க வேண்டும். அரசாங்கம் இது சம்பந்தமாக கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். ஒரு வெள்ளம் ஏற்பட்ட பகுதியில, வீதி முழுமையாக மூடி இருக்கின்ற பகுதியில எப்படி மாணவர்களை கொண்டு சேர்ப்பது அல்லது பயணிகளை, மக்களை ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வேலை நிமித்தமாக போயிருப்பாங்க, மீண்டும் அவங்க போகணும், திடீரென வெள்ளம் பீரிட்டு பாகிறது, எப்படி இவங்களை கொண்டு சேர்க்கிற அப்படிங்கிற போது போட் சிஸ்டம், படகு சேவைகளை கூட ஏற்படுத்தியிருக்க வேண்டும். உயிராபத்து நடந்ததுக்கு பிறகு, மிகப்பெரிய anartham நடந்ததுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் மற்றவர் மீது விரல் சுட்டுவதை விட மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். விதி இதுதான் என்று கூட கடந்து போக முடியாது. விதி இதுதான் என்று கடந்து போவது என்பது ஒரு முட்டாள்தனமான விஷயம். என்றால் எல்லா ஏற்பாடுகளையும் சரியாக செய்த பின்பு anartham இடம்பெற்று விட்டது அப்படின்னு சொன்னா நாங்க சொல்லலாம், விதி இதுதான், எல்லாமே செய்தோம், ஆனால் இப்படி நடந்து விட்டதுன்னு சொல்லி. அந்த வீதியால போகும்போது மிகப்பெரிய வெள்ளம் பாய்ந்து ஓடுகிறது. எனவே டிராக்டர் என்பது ஒரு சேஃப்டியான, ஒரு பாதுகாப்பான ஒரு வாகனம் இல்லை. அது ஒரு சின்ன ஒரு பள்ளம் இருந்தாலே சறுக்கி விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. எனவே அந்த வீதியே சரியாக விளங்காத சந்தர்ப்பத்துல அந்த மக்களை ஏற்றி அனுப்புவது என்பது ஒரு ஆபத்தான விஷயம்தான். எனவே படகு சேவைகளை கூட அரசாங்கம் அங்க மேற்கொள்வதற்கு அங்குள்ள உத்தியோகத்தர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். போட் சர்வீஸை மேற்கொண்டிருந்தா கூட மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து, இவ்வாறான அனர்த்தங்களிலிருந்து, உயிரிழப்புகளிலிருந்து தவிர்த்திருக்கலாம்.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். இலங்கையினுடைய கிழக்கு மாகாண அம்பாறை மாவட்டத்துல பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீண்ட காலமாக இங்க இருந்திருக்கிறாங்க. அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் கூட அந்த அம்பாறை மாவட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. சம்மாந்துறை பகுதியில கூட பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறாங்க. இந்த பகுதி முக்கியமான ஒரு வீதி, கல்முனையில இருந்து அம்பாறைக்கு போற பிரதான வீதி தான் இந்த வீதி. இந்த வீதியில கனரக வாகனங்கள், மக்கள் நாளாந்தம் செல்கின்ற பஸ் போக்குவரத்து சேவைகள் கூட நடக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஊர். இந்த பகுதிக்கு போற இந்த வீதி, இந்த ஏரியாவுல இந்த மாணவர்கள் விழுந்த இந்த ஏரியாவுல இந்த வீதியானது மிக ஒடுக்கமான வீதி. ஒரு வாகனம் அந்த சின்ன பாலத்தை கடந்து வருகின்ற போதும் இன்னொரு வாகனம் போக முடியாது. ஒரு பஸ் வருகிறது என்று சொன்னால் இன்னொரு மோட்டார் பைக்கிலோ காரோ போக முடியாது. ஒரு கார் வரும்போது இன்னொரு கார் போக முடியாது. இப்படி ஒரு ஒடுக்கமான வீதி தான் அந்த வீதி. இலங்கையில எவ்வளவு மிகப்பெரிய பாலங்கள், மிகப்பெரிய வீதி அபிவிருத்தி எல்லாம் செய்யறாங்க. ஆனா இந்த வீதியை இந்த அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் கண்டுகொள்ளவில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதுக்கு பிறகுதானா இந்த விஷயங்களை பத்தி நாங்க பேசணும் அப்படின்னு சொன்னா மிக கவலையான விஷயம். உண்மையிலே அரசியல்வாதிகள், அங்குள்ள அமைச்சர்கள் இந்த வீதியை விஸ்தரிப்பதனை அகற்றுவதை, இந்த பாலத்தை விஸ்தரிப்பதை அகற்றுவதை மேற்கொண்டிருக்க வேண்டும். கடந்த காலங்களில் கூட இந்த வீதியினூடாக பல விபத்துக்கள் நடந்திருக்கிறது. இந்த வீதி சம்பந்தமாக பலரும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல இந்த சம்பவம், இந்த பேச்சுக்கள், இந்த மக்களுடைய கதறல்கள் கடந்து போயிருக்கிறது. இனியாவது இந்த வீதியை விஸ்தரிப்பதற்கான, அகற்றுவதற்கான வேலைகளை அரசியல்வாதிகள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இன்னும் ஒரு சோகமான சம்பவத்துக்கு இந்த மக்கள் முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். Nintavur Kasiful uloom அரபு கல்லூரியில கற்ற இந்த மாணவர்கள் மிக இளம் வயதுடையவர்கள், 12 வயது 14 வயதுக்குட்பட்ட அந்த மாணவர்களுக்கு பாவம் என்ன செய்வதென்று கூட தெரியாது, என்ன அடுத்த கட்டம் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சின்ன வயசுதான். இப்படியான மாணவர்களை, இப்படியான பிள்ளைகளை நாங்க பறிகொடுத்திருக்கிறோம். எத்தனையோ கனவுகள், எத்தனையோ எதிர்பார்ப்புகளோட இருந்திருப்பாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை படிப்பிச்சிருப்பாங்க, வளர்த்திருப்பாங்க, எதிர்பார்ப்புகளோட கனவுகளோட இருந்திருப்பாங்க. எல்லாமே நொடிப்பொழுதில் அப்படியே போயிருக்கு, கருகி போயிருக்கிறது. Madrsa நிர்வாகமும் கூட பெற்றோர்களை அழைப்பிச்சு அவர்கள் கையில அந்த பிள்ளைகளை ஒப்படைச்சிருக்கலாம். அங்க ஒரு படகு சேவை மேற்கொள்ளப்படல, படகு சேவையை மேற்கொண்டிருக்கலாம். அரசியல்வாதிகள் இந்த வீதியை விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஏற்கனவே செய்திருக்கலாம். எவ்வளவு காலமா அந்த வீதி மிக ஒடுக்கமான வீதியாக இருக்கிறது. இப்படியான ஒடுக்கமான ஒரு பிரதான வீதியை வைத்துக்கொண்டு வீதி விபத்துக்கள் ஏற்படுவது, அனர்த்தங்கள் ஏற்படுவதெல்லாம் சர்வ சாதாரணமாக போய்விடும். எனவே அரசியல்வாதிகள் இதனை கவனத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாணவர்களுடைய உயிரிழப்பு நமக்கு ஒரு சம்பவமாக ஒரு செய்தியாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள், கூட பிறந்தவர்கள், உறவினர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சோகம், கண்ணீர், ஆற்ற முடியாத ஒரு கவலையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சம்பவம். எங்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கலாம், நாங்கள் ஒரு விமர்சிச்சுட்டே இருக்கலாம், எழுதலாம், விமர்சனமாக எழுதலாம், பார்க்கலாம். அந்த அவர்களுடைய பெற்றோருடைய கண்ணீரை நாங்கள் துடைக்க முடியாது. இவ்வளவு வருஷமா பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்த இந்த பெற்றோர்களுடைய கவலையை எங்களால் துடைக்கவே முடியாது. இந்த சம்பவத்துக்கு உண்மையிலேயே எல்லோருக்குமே பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் கவன ஈனமாக நடந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இனிமேலும் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்கான விசாரணைகள் கட்டாயமாக நடக்க வேண்டும். என்ன பிழை நடந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும். இறைவனுடைய நாட்டம் இதுதான், விதி இதுதான் என்று கடந்து போகலாம். ஆனால் நாங்கள் ஒரு கிணற்றில் விழுந்துவிட்டு இதுதான் இறைவனுடைய நாட்டம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கடந்து போக முடியாது. அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கு கட்டாயமாக அரசாங்கம் மிகப்பெரிய நட்டுஈட்டை வழங்க வேண்டும். இது ஒரு அனர்த்தம், இயற்கை அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே மாணவர்களுக்கு நட்டுஈட்டை வழங்க வேண்டும். பிறர் மீது நாங்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பதை எங்களுக்குள் இருக்கின்ற பிழைகளை, குறைகளை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும், நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும், மிகப்பெரிய அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த விஷயம் இனிமேலும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய பிரார்த்தனை. மிக மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறுவர்களை நாங்கள் பொறுப்பெடுக்கின்ற போது, மதுரசாவாக இருக்கலாம், ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு சிறுவர்களை நாங்கள் பொறுப்பெடுக்கின்ற போது எங்களுடைய பிள்ளைகளை போல் முழுமையாக நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். அவர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். Kasiful uloom madrsa இருக்கின்ற இடம் நிந்தவூர்ல மிக உயரமான இடம். அந்த இடத்தில் வைத்திருந்து பெற்றோர்களை அழைத்து அவர்களை கையில் அவங்க ஒப்படைச்சிருக்கலாம். வெள்ளம் வந்தால் படகு சேவைகளை மேற்கொள்ள வேண்டும். வாகனத்துல போறது மிக ஆபத்தானது. ஓடுகிற தண்ணியில போய் எங்களால முட்டி மோத முடியாது. எவ்விடத்தை என்ன ரோட்டு இருக்கு, பள்ளம் இருக்கு. சில நேரங்களில் நல்ல ரோட் கூட தண்ணியில அடிபட்டு குழியும் குன்றும் குழியுமாக போயிருக்கும். எனவே அதுல டயர் விழுந்து இப்படிதான் கவிழ்ந்து விழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். வீதிகளை நாங்கள் விஸ்தரிக்க வேண்டும், பாலங்களை அகற்ற வேண்டும். இந்த உயிரிழந்த மாணவர்களுக்கு எனது பிரார்த்தனைகள். அவர்கள் சொர்க்கம் போக வேண்டும். அவர்களுடைய குடும்பங்களுக்கு இறைவன் மன நிம்மதியையும் அவருடைய கவலையையும் போக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.